Rajesh ஐயாவை வந்து எல்லாருக்கும் நடிகராக தெரியும். எனக்கு வந்து அவர் ஐயாவை வந்து ஸ்வாட் சுவாமிகளாக தெரியும். ஏன்னா நாங்கள் படித்த கெல்லட் மேல்நிலை பள்ளின்னு திருவல்லிக்கேணியில் அவர் கடைசியாக எங்களுக்கு தான் வாத்தியாராக இருந்து, அவர் வந்து கம்யூனிஸ்ட் அவர் அவர் கம்யூனிஸ்ட்.
அவரு
அவர் வந்து தர்க்கங்கள் நிறைய பண்ணுவார். அவர் கூட தர்க்கம் பண்ணுறதுக்கு எந்த வாத்தியாருக்கும் தைரியம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆணித்தரமான புலமை பெற்றவர், படித்து கொண்டே இருப்பார். அதே போல் கடுமையான சொற்களே சொல்ல மாட்டார். அவர் இப்படி கண்ணு கை காட்டினாவே எல்லா பசங்களும் பயப்படுற அளவுக்கு நிறைய பேர் சொல்லலாம், நாங்கள்லாம் பெரிய ஜோதிடர்கள். ஆனால் ராஜேஷ் ஐயா போல் ஒரு புலமை பெற்ற ஜோதிடர் வந்து நீங்கள் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அவருக்கு நீங்கள் ஜோதிடத்தில் எந்த சப்ஜெக்ட் வேணுமானாலும் பேசினாலும் பிடிக்கும். ஐயா உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கோங்கன்னா மட்டும் பிடிக்காது. அவருக்கு வந்து அதில் வந்து அவர் முழுமையாக தன்னை நம்பினார்.
ஒரு அதீத நம்பிக்கை இருந்தது.
நம் அதீத நம்பிக்கையோட இந்த தசை இந்த புத்தி எனக்கு நல்லது பண்ணுன்றதில் அவர் நினைச்சிருந்தார். தேடல் வந்து கடைசி வரைக்கும் தேடல். எந்த ஒரு மனிதனும் நாற்பது வயதில் தன்னுடைய கல்லறை எப்படி இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அவர் மரணம்ன்றது அவருக்கு தெரியும்.
தங்களுடைய இறப்பு முன்கூட்டியே தெரியுன்றதெல்லாம் இன்னைக்கு பேசுறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இது போல் வந்து ஜோதிடத்தில் வந்து தெரியும். தெரிஞ்சாலும் சார் ஒரு கண்டம் இருக்குன்னு தான் ஜோதிடத்தில் சொல்ல முடியும். நீங்கள் செத்துருவீங்கன்னு சொல்ல முடியுமா?
இப்போ உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு சார்? ஒருத்தர் வாழும் காலத்திலேயே ஒரு கல்லறை எழுப்புறதோ, இல்ல ஒரு உருவ சிலை எழுப்புறதோ, இதெல்லாம் அது ஏற்புடையது எப்படி?
இது இதுதான் இதுதான் விதி என்று அவங்க நம்புறாங்க.
உண்மைதான். ஆனா
அல்டிமேட் என்ன, தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி இதுதான் நடக்க போகிறது, இதற்கு நீங்கள் தயாராக கொள்ளுங்கள். இந்த அழுகை ஓலம் எதுவாக இருக்கட்டும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோடு யதார்த்த ஜோதிடர் திரு செல்வி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், பொதுவாக நம்ம அதிகமாக ஜோதிடம் சார்ந்து அரசியல் சார்ந்தெல்லாம் பேசியிருக்கோம். இன்னைக்கு குறிப்பாக மறைந்த நடிகர் ராஜேஷ் அவர்கள் குறித்து தான் பேசுகிறதா இருக்கும். அதுக்கான காரணம் என்னென்னா, அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று. இன்னொன்று, அவருடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு செய்தி, ஒரு மரணத்தை எப்படி அணுகணும் அப்படின்றதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு படிப்பினையாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிறோம். அது குறித்து உங்களுடைய பார்வை.
இல்லைங்க, ராஜேஷ் ஐயாவை வந்து எல்லாருக்கும் நடிகராக தெரியும். நடிகர் ராஜேஷன் வந்த பிறகு தான் தெரியும் எங்களுக்கு. எனக்கு வந்து அவர் ஐயாவை வந்து ஸ்வாட் சுவாமிகளாக தெரியும். ஏன்னா நாங்கள் படித்த கெல்லட் மேல்நிலை பள்ளின்னு திருவல்லிக்கேணியில் இருக்கு. அதில் வந்து அவர் கடைசியாக எங்களுக்கு தான் வாத்தியாராக இருந்து ஃபேர்வெல் கன்னி பருவத்திலே படத்துக்காக அவர் ஹீரோவாக செலக்ட் பண்ணுறதுக்காக எஸ் ஏ ராஜகண்ணு சார் இருந்தது. கரெக்டு தானேங்க அந்த படம். அது வந்து கன்னி பருவத்திலேன்றது தான் படம். அந்த படத்தை வந்து அவர் ஹீரோவாக ரெடியான உடனே ஃபேர்வெல்ல ரத்னா கேஃப் மசாலா தோசையை அத்தனை ஸ்டூடெண்ட்டுக்கும் வாங்கி கொடுத்து கிளம்புனவர் அவர். அவர் வந்து அந்த பெல் பாட்டம் அந்த காலத்தில் ஃபேமஸ். அந்த பெல் பாட்டம் அந்த பெல்ட்டில் வந்து அந்த பெரிய லெவல் பெல்ட்டு, கட்டம் போட்ட ஷர்ட்டை.
அந்த கிளாஸ் வந்து அவர் அந்த காலத்தில் ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும். நம்ம முள்ளும் மலரும்ல இவர் போட்டிருக்கிற மாதிரி சரத்குமார் சார். ஸோ நடக்கிறச்சவே சிவாஜியுடைய ஸ்டைலில் தான் அவருடைய எல்லா அணுகுமுறையும் இருக்கும். அவர் வந்து அந்த காலத்தில் வந்து நீங்கள் பார்க்குறச்ச ஸ்கூலில் வந்து கெலட்டு மேல்நிலைப் பள்ளியில் Varadarajan sir, Namachivayam sir, Swat Samuel sir, இந்த ராஜேஷ் சார், இவங்க மூணு பேருமே இன்றைக்கி ஐயா நம்ம கூட இல்லாத வரைக்கும் இந்த காலம் வரைக்கும் நண்பர்கள். நமச்சிவாய ஐயாவும் இப்போ பார்த்துட்டு தான் வரேன், வரதராஜ ஐயாவும் இப்போ தான் பேட்டியெல்லாம் பார்த்தேன். ஸோ அந்த அளவுக்கு நட்பை பேணி காக்கிறவர். அதே போல் எங்களுக்கு ஆசானாக இருந்தவர். அன்றைக்கி எந்த லெவலில் அந்த அன்போடு இருந்தாரோ என்னை தாமுன்னு தான் கூப்பிடுவார். செல்வின்னு இப்போ கூட நாங்கள் ரெண்டு நிகழ்ச்சி போன வாரம் ஒன்று பண்ணேன். அவர் வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப நேரம் இருந்து பண்ணேன் ஒரு மூணு தனியார் தொலைக்காட்சிக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு தனியார் நிகழ்ச்சிக்காக நாலு அவர் எங்களுக்கு நானும் அவரும் தனியாக உட்காந்து ஜோதிடத்தை பற்றி. அவர் வந்து ஒரு காலத்தில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாங்கள் ஸ்டூடெண்ட்டாக எங்களுக்கு வாத்தியாராக இருக்கிறச்செல்லாம் அவர் கடவுள் மறுப்பாளர். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ ஆனா அது
அவர் வந்து கம்யூனிஸ்ட், அவர் அவர் கம்யூனிஸ்ட். அவர் அவர் வந்து தர்க்கங்கள் நிறைய பண்ணுவார்.
ம்.
அவர் கூட தர்க்கம் பண்ணுறதுக்கு எந்த வாத்தியாருக்கும் தைரியம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆணித்தரமான புலமை பெற்றவர். படித்து கொண்டே இருப்பார். அதே போல் கடுமையான சொற்களே சொல்ல மாட்டார். அவர் இப்படி கண்ணு கை காட்டினாவே எல்லா பசங்களும் பயப்படுற அளவுக்கு அன்பில் வச்சுருப்பார். உதவினா பசங்களுக்கு அப்படி செய்வார். இன்றைக்கி வரைக்கும் அந்த மாணவர்கள் எங்களோட செட்டெல்லாம் இருக்கிறாங்க. நாங்கள் கல்லெட்டு குரூப்பெல்லாம் வச்சுருக்கோம். அதில் கூட அவர் நினைவுகளை வந்து ஒவ்வொரு மாணவரும் பகிர்ந்து கொள்றச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாரும் அந்த ப பசுமையான நினைவுகள் தான். அந்த அளவுக்கு இருந்த ஐயா வந்து மாறி அப்புறமா வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு விஷயமும் அவர் டீப்பாக போவார். ஜேஎஸ்ஆர் ரியல் எஸ்டேட்னு ஆரம்பித்தார். இன்றைக்கி வந்து ரியல் எஸ்டேட்டில் வந்து அந்த காலத்தில் ரியல் எஸ்டேட்டுன்றது தெரியாத இருந்த காலத்தில் அவருக்கு ஜேபிஆர் மேலே ரொம்ப அபிரிதமான ஒரு பக்தி, எம்ஜிஆர் மேலே பக்தி, ஜானகி அம்மா மேலே பக்தி, கலைஞர் ஐயா மேலே பக்தி, இவங்களெல்லாம் ரொம்ப நெருங்கிய தொடர்பு கொண்டவர். அதில் ஜேபிஆர் வந்து அவருக்கு ஒரு ஒரு தெய்வம் மாதிரி அவருக்கு. ஸோ ஜேபிஆர் ஐயா கிட்ட ரொம்ப பிடித்தமாக இருப்பார். அதனால தான் ஜேபிஆர் சாரை முன்னிறுத்தி தான் இந்த ஜேஎஸ்ஆர் ரியல் எஸ்டேட்னு ஆரம்பித்து எளிமைப்படுத்தப்பட்ட மனைப்பிரிவுகள்லாம் கொண்டு வந்தவர் அவர். அந்த ஐடியாவில் வந்து அந்த காலத்தில் பெரிய சக்ஸஸ் ஆனார். சினிமாவில் நன்றாக காலூன்றி வேரூன்றி இருக்கிற காலத்திலேயே அவர் சினிமாலேயே இருக்கிறச்ச இல்லை இதோட இதில் பணம் நிறைய சம்பாதிக்கணுன்றதில் அந்த எளிமைப்படுத்தப்பட்ட அந்த டெவலப்மெண்ட்டுக்கு போனவர். நிறைய பேர் வந்து காலேஜ் ஸ்கூல் வாத்தியாருங்களுக்கு அவர்கிட்ட படித்த மாணவர்கள்லாம் அவர்கிட்ட மனை பிரிவு வாங்கி பயன்பட்டிருக்காங்க. அதே போல் வந்து நிறைய நடிகர்களுக்கு, இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், அதே போல் எல்லா ஃபீல்டும் பாட்டை பற்றி சங்கீதத்தை பற்றி சங்கீதத்தில் பெரிய கலாநிதிகளுக்கு கூட இல்லாத ஒரு ஒரு தாளத்தினுடைய சத்தத்தையும், அது என்ன விதமான தாளம், அது எந்த காலகட்டத்தில் வரும், அது யா எப்படி கொண்டு வரப்பட்டது, எந்த பாடல்களுக்கு எந்த விதத்தில் ஒரு நீயானான நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவருடைய ஒரு ஒரு ஆராய்ச்சி விஷயம் வந்து தனிப்பட்ட ஒரு புலமை. இப்போ பார்க்குறச்ச கூட அவரது ஜோதிடத்தில் வந்து அவர் ஜோதிடத்தில் நிறைய பேர் சொல்லலாம், நாங்கள்லாம் பெரிய ஜோதிடர்கள். ஆனால் ராஜேஷ் ஐயா போல் ஒரு புலமை பெற்ற ஜோதிடர் வந்து நீங்கள் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதாவது ஆன்மீக அறிவு, ஜோதிட அறிவு, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், எல்லா விஷயத்தையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, அதாவது யாராவது அரை மணி நேரம் பேசலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் முழுவதும் ஒரு சப்ஜெக்டில் பேசக்கூடியவர். ஏன்னா அது அவரோட பழகினவங்களுக்கு தான் தெரியும். அவரோட பழகின அவரோட செக்ரட்டரியிலேருந்து எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். அவர் கூட வேலை செய்கிறவங்களாம், அவர் வீட்டில் வேலை செய்கிறவங்கலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருக்கிறவங்க தான். ஸோ அப்போ அந்த மனிதன் ஒரு வேலைக்காரர்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு வேலை ஆட்கள் இருபது வருஷம் ஒருத்தர்கிட்ட இருக்காருன்னா அப்போ அவர் எவ்வளோ தழுவும் அவங்களோட அன்பில் இருந்திருப்பார், தொடர்பில் இருந்திருப்பார். அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா தாங்கி நின்னால் தானே அந்த முதலாளித்துன்னு ஒரு பாசம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் இன்றைக்கி நம்மக்கிட்ட இல்லைன்றது. அவர் துபாய்க்கு போயிட்டு வந்துட்டு பார்க்கலாம் செல்வின்னாரு. ஏன்னா துபாய் போகிறதுக்கு முன்னாடி தான் என்னுடைய நிகழ்ச்சி எனக்கும் அவருக்கும். அது ஒரு தனிப்பட்ட ஒரு தனி பெரிய சக்ஸஸ் ஆச்சு அந்த நிகழ்ச்சி கூட. எங்களுடைய ஜோதிடம் குரு பயிற்சி அது மில்லியன் கணக்கில் வியூவர்ஸ் போனாங்க. அவருடைய அந்த யதார்த்தமான பேச்சுக்கள், சப்ஜெக்ட் விஷயத்தில் கொண்டு வர்றது, அவர்கிட்ட ப்ரிப் போகணுன்னா அவர் எந்த சப்ஜெக்ட் கேட்பாருன்றதெல்லாம் நம்ம யோசிச்சு போக முடியாது. ஐயா கிட்ட வந்து நீங்கள் இதை கொஞ்சம் மாற்றி கேளுங்களேன்னு சொன்னாலும் அவருக்கு பிடிக்காது. ஏன்னா நமக்கு அது தெரிஞ்சிருக்கிறான்றது பார்க்கக்கூடியவர். அதுக்கு நம்ம சரியாக சொன்னோன்னா அதை பலமாக பாராட்டக்கூடியவர். அதில் ஒரு விஷயம் பார்த்துக்கணும். ஒரு திறமையை அதாவது யாரை பற்றியும் கவலைப்படாமல், எந்த விமர்சனத்தை பற்றி கவலைப்படாமல் பாராட்டக்கூடியதில் ஐயா நடிகர் ராஜேஷ் ஐயா மாதிரி நான் இந்த பிறப்பில் அதை போல் ஒருத்தரை கொண்டாடுவார். அவரால் நிறைய டாக்டர்ஸு, நிறைய டாக்டருங்களை, சித்த மருத்துவருங்க, நிறைய வந்து வர்ம கலையில் இருந்தவங்க, ஜோதிட கலையில் இருந்தவங்க, நிறைய வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க, நிறைய புலமை வாய்ந்தவர்கள். எனக்கு தெரிஞ்சு டாக்டர் மோகன செல்வம்லாம் இருக்கார். அவர் கான்செப்ட் வெல்னஸ்ன்னு டி நகரில் இருக்கார். அவருடைய கண்டுபிடிப்புகள்லாம் பெரிய விஷயம், உலகத்துக்கு தெரியாமே இருந்தது. அதாவது எளிமைப்படுத்தப்பட்ட மருத்துவம், எல்லா மருத்துவத்துக்கும் எப்படியெல்லாம் கொண்டு வந்து எளிமையாக சிகிச்சை முறையில் காப்பாற்றக்கூடியது, அதை வந்து டீப்பாக கொண்டு வந்தவர் வந்து ஐயா ராஜேஷ் தான். அதை அப்போது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது ஒரு ஒருத்தர்கிட்ட திறமை இருக்குன்னா அதுக்கு வந்து இவரே போகிறார், அவங்க இவரை தேடி வர வேணாம். நான் டாக்டர்கிட்ட பேசின்னு டாக்டர் என் நண்பர், திடீர்னு பார்த்தா ஐயா வராரு.
என்னங்க ஐயா நீங்கள் என்ன? இல்லை செல்வி, எனக்கு துபாயிலேருந்து ஒரு நண்பர் சொன்னாங்க, ஜெயந்தி அம்மா சொன்னாங்க, இவர் வந்து இந்த டாக்டர் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணுறாராம், ஸோ இவர் விஷயத்தில் என்ன இருக்குன்னு நம்மளே வந்து தெரிஞ்சுப்போமேன்னு கேமராவோட வந்துட்டார்.
ம். ம். ஓ!
டாக்டருக்கே தெரியாது.
ஓகே.
ராஜேஷ் சார் ஒரு அப்பாயின்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க.
இந்த சூப்பர் ஸ்டார் சொன்ன மாரி அந்த தேடல் இருந்துகிட்டே இருக்கு.
தேடல் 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 தான். தேடல் வந்து கடைசி வரைக்கும் தேடல் தான். அவர் எந்த ஒரு மனிதனும் நாற்பது வயதில் தன்னுடைய கல்லறை எப்படி இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அவர் மரணம்ன்றது அவருக்கு தெரியும். ஆனால் ஐயா வந்து இந்த ஒரு சென்டிமெண்ட்டாக இன்னும் நம்ம நிறைய நாட்கள் இருப்போன்றதை அவர் எப்பயுமே நம்பிக்கொண்டு இருந்தார். எல்லாருக்கும் வந்து அந்த மருத்துவத்திலையும் உணவு முறையை நிறைய சொல்லுவார். அதில் வந்து அவர் ரொம்ப எக்ஸ்பெர்ட்டு. எல்லாமே வந்து நம்ம என்ன ஒரு கணக்கு போட்டாலும் அந்த இறுதி யாத்திரை என்பது தெய்வம் போடக்கூடிய கணக்கு என்பது தான் ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விஷயம். அது வந்து அவருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ராஜேஷ் ஐயா என்ற ஒரு சகாப்தம் மறைந்தாலும் அவர் கண்டுபிடிப்பு, அவர் தேடல், அவரை பற்றி அவருடைய செக்ரட்டரி நிறைய எழுதியிருக்காரு. அதெல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வரும். ஸோ இந்த சமு சமுதாயம் இருக்கிற வரையில், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்றோர்கள் படிக்கக்கூடியவர்களுக்கு வரை ராஜேஷ் சாரை பற்றி விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும் என்பது தான் அவருடைய மாணவனான என்னுடைய ஆசை. அந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேறும்.
ஏன்னா இப்போ அவர் மறைவுக்கு பிறகாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் சார். கல்லறையை அவர் முன்கூட்டியே எழுப்பி இருந்தார் அப்படின்னு அவரே விளையாட்டா சொல்றாரு. அ வெளிநாடுகள்ல ஒரு நம்பிக்கை இருக்கு, ஆயுசு அதிகரிக்கும். அதுக்காக நான் கட்டல. எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. அதனால அதை நான் முன்னாடியே எழுப்பி இருந்தேன்.
வடிவமைச்சார்.
ஆ அதுதான் சார். அது ஏற்கனவே இந்த மாதிரி தான் இருக்கணுன்றது எல்லாமே. ஆ குறிப்பா சார், இப்ப இந்த ஜோதிடத்துல ஆழமான பார்வை கொண்டவரா இருக்கார் அப்படிங்கும்போது, அவங்களுக்கெல்லாம் தங்களுடைய இறப்பு முன்கூட்டியே தெரியுன்றதெல்லாம் இன்னைக்கு பேசுறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இல்லைங்க, எல்லாருக்கும் தெரியுங்க. ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க, பா கெட்ட நேரன்றது ஜோதிடர்களுக்கு வரும், ஆன்மீக பெரியோர்களுக்கு வரும். நல்ல நேரம்ன்றதும் கெட்ட நேரம்ன்றதும் எல்லோருக்கும் வரும். அதனால தான் ஒரு மனிதன் முப்பது வருடம் போல் வாழ்வதும் முப்பது வருடம் போல் தாழ்வதும் இல்லைன்றது தான் எல்லா கணக்கும். விதி என்பது, கர்மா என்பது ரொம்ப முக்கியம். இந்த கடைசி நேரங்களில் வந்து அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் முடிய போகிற நேரத்தில் அவர்களுக்கு தெரிந்தால் கூட இந்த இன்னைக்கு ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. ஆனாலும் அதை மீறி ட்ராவல் நடக்கும், விபத்து நடக்கும். இதுதான் இந்த விதின்றது. ஸோ ஐயாவுடைய இது வந்து ஐயாவுக்கு நிறைய பேர்கள் இப்போ எங்கள் கூட அன்றைக்கி கூட பேசுகிறச்ச கூட அவருக்கு வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம பேசுகிறச்ச பையனுடைய இதெல்லாம் சீக்கிரம் நடக்கும் ஐயா அவருக்கு, ஏன்னா பையனுடைய நிச்சயதார்த்தம் இப்போ கல்யாணம் இப்போ அவருக்கு ஆறாம் தேதி தான் நிச்சயதார்த்தம், நீங்கள் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கோங்கன்னு தான் நாங்கள் சொன்னோம். ஏ ஹெல்த்தெல்லாம் செல்வி நல்லா இருக்குது, அதெல்லாம் நீ கவலையப்படாத, நான் ஃபிட்டாக பார்த்துக்கிறேன். அவருக்கு அந்த நம்பிக்கை. ஏன்னா அவர் நிறைய மருத்துவர்களுடன் தினமும் ஆலோசிப்பார். அவருக்கு வந்து அந்த உடல் கான்சியஸ் வந்து ரொம்ப அதிகம். அவருக்கு நீங்கள் ஜோதிடத்தில் எந்த சப்ஜெக்ட் வேணுமானாலும் பேசினாலும் பிடிக்கும். ஐயா உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்கோங்கன்னா மட்டும் பிடிக்காது. ஏன்னா அவருக்கு வந்து அதில் வந்து அவர் முழுமையாக தன்னை நம்பினார்.
ஒரு அதீத நம்பிக்கை இருந்தது.
நம் அதீத நம்பிக்கையோட இந்த தசை இந்த புத்தி எனக்கு நல்லது பண்ணுன்றதில் அவர் நினைச்சிட்டு இருந்தார். அதை மீறி தான் இது போல் விஷயம். அவர் நிறைய ஜோதிடர்களோட அவரோட முருகேசன் ஐயா, அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பழகிற மாதிரி, அதே போல் வந்து உங்களுக்கு நிறைய ஜோதிடர்கள் நண்பர்கள் எல்லாம் அவரோட நிறைய பேர் வந்து தொடர்பில் தான் இருந்திருக்காங்க. ஆனால் அவர் வந்து அவருக்கு ஜோதிடம் வந்து எனக்கு தெரிஞ்சு யாருக்கிட்டையும் பார்த்த மாதிரி நான் நம்பலை. ஏன்னா அந்த சப்ஜெக்ட் அவர் அவாய்ட் பண்ணுவார். அவர் மகனுக்கு கூட கேட்டிருக்காரு. அவருடைய சப்ஜெக்டை மட்டும் அவருக்கு நிறைய அந்த லேண்ட் பேங்க் உண்டு, அதெல்லாம் வந்து அவர் டிஸ்போஸ் பண்ணணும்னு நினைத்து கொண்டிருந்தார். அதெல்லாம் அருமையாக கணிந்து வந்து கொண்டு இருந்த காலம் மட்டும். ஸோ அவர் வந்து நிறைய கனவுகள் வைத்திருந்தது. அந்த கனவுகள் அவருடைய வம்சம், அவருடைய மகன் மகள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. கண்டிப்பாக அவருடைய ஒரு நல்ல மனிதர், நல்ல ஆத்மா, அந்த ஆத்மாவின் எண்ணம் கண்டிப்பாக எப்பொழுதும் நிறைவேறும் என்பது தான் உலகத்தினுடைய நீதி.
இந்த அந்த கேள்விதான் சார். திரும்ப நான் இந்த ஜோதிடத்தில் ஆழமான பார்வை கொண்டவங்க தன்னுடைய மரணத்தை முன்கூட்டி கணிக்க முடியுமா சார்? அது சாத்தியமா?
அதாவது பார்சாதின்னு ஒருத்தர் இருந்தார் ஜோதிடர். அவர் வந்து தனக்கு வந்து ஒரு கெட்ட நேரம்னு சொன்னார். கெட்ட நேரம் இந்த டைமில் வரும்னார். அந்த கெட்ட நேரம் வரும்னு சொன்னவர் அவரே சூசைட் பண்ணி செத்துட்டார். பார்சாதி கோயிலாண்ட பெரிய ஜோதிடர் அந்த காலத்தில் எயிட்டிஸில் வந்து அவரை பார்க்காத கவர்னர்லேருந்து பெரிய ஆளுமை மிக்கவர்கள்லாம், நாங்களே சின்ன ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறச்ச எங்கள் ட்ரிப்ளிகனில் தான் இருந்தார். ஸோ அந்த கெட்ட நேரன்றது அவர் முதலே சொல்லி கொண்டிருந்தார், கட் எழுதியிருந்தார். அது வந்து அவரை வந்து தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அது கெட்ட நேரமாக இருக்கும்னு அவரே நினச்சிருக்க மாட்டார். ஸோ அந்த கெட்ட நேரம் நடந்திருக்கிறது தானே. ஸோ இருக்கும். ஆனால் நான் தான் சொல்கிறது, விதி முடியறச்ச யாராலையும் வந்து நான் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு அட்மிட் ஆகிற சமயத்தில் தந்தி டிவியில் இன்டர்வியூ கொடுக்குறேன். பாண்டே சார் தான் என்கிட்ட ஃபோன் இன்டர்வியூ எடுக்கிறார். அந்த அம்மாவுடைய ஜாதகம் என்கிட்ட இருந்தது. அதனால் எடுக்கிறச்ச நான் சொல்கிறது, அந்த அம்மா அட்மிட் ஆனது பத்தாவது மாதம், ஒன்பதாம் மாதமும் பத்தாம் மாதம் அது இருக்கு இன்னும். அப்போ இன்டர்வியூலே சொல்கிறேன் நான், அந்த அம்மாவுக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கெட்ட நேரம். எப்படி டிசம்பர் அஞ்சு இருக்கு இன்டர்வியூ, நீங்கள் போய் பார்க்கலாம்.
டிசம்பர் அஞ்சு வரைக்கும் கெட்ட நேரம். அந்த அஞ்சாம் தேதியை தாண்டிட்டா அம்மா உயிரோடு வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஆனால் அம்மா வரணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். ஏன்னா எனக்கு அம்மாவை பிடிக்குன்ற. நான் அம்மா வரமாட்டாங்கன்னு நான் சொல்ல முடியுமா? என் குடும்பம் என்ன வருது? ஜோதிடத்தில் அந்த கெட்ட நேரம் என்னைக்கு வரைக்கும்ன்றதை கண்டுபிடிக்கிறது தான் ஜோதிடம். ஸோ ஜெயலலிதா அம்மையார் அப்போலோவில் அட்மிட் ஆகிறச்ச நடுராத்திரியில் பேட்டியில் செல்வின்ற ஒரு ஜோதிடன் அந்த அம்மாவை கணக்குப்படி குருதசையில் ராகு புத்தியில் ராகு அந்தரம் டிசம்பர், ஏன்னா அந்த அம்மா மிதுன லக்னம், புரியுதுங்களா? திருவாதிரை நட்சத்திர காலில் அந்த அம்மாவுடைய லக்னம், ராகு அந்தரம் டிசம்பர் அஞ்சு முடிகின்ற வரையில் மை மதியம் வரைக்கும் இருந்தது. அது முடிகிற வரைக்கும் அந்த அம்மா தாண்டிட்டாங்கன்னா வருவாங்கன்னு, கண்டிப்பாக அவங்க பழைப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன்னு. ஏன்னா அந்த அஞ்சாம் தேதி தாண்டினா அதில் அந்த அஞ்சாம் தேதின்றது எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது.
ம்.
அம்மா வந்து முன்னாடி செத்தாங்க பின்னாடி செத்தாங்கன்னாலும் அம்மாவுடைய மரண சர்டிஃபிகேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு தான். ஸோ கண்டுபிடிக்க முடியாதுன்றது இல்லை, சொல்ல முடியாதுன்றது இல்லை. என்கிட்ட திருப்பி டிசம்பர் நாலு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் அந்த சமயத்தில் அந்த நேரத்தில் அவங்க என்கிட்ட கேட்குற நேரம் லக்னம் பார்த்து இவங்க டிசம்பர் அஞ்சுக்கு இருந்தாலும் ஏழு வரைக்கும் இது வந்து கடுமையான இருக்குது, இதை நம்ம சொல்ல முடியாதுன்னு தான் சொல்லிட்டோம். ஏன்னா மரணத்துக்கு உண்டான அந்த சொல்லக்கூடிய நேரத்தை வச்சு கணக்க முடியும். அவங்களுக்கு ஏற்கனவே லக்ன ஜாதகம் இருந்தது என்கிட்ட, அது அப்சல்யூட் ஜாதகம் இருந்தனால தான் அந்த டிசம்பர் அஞ்சுன்றது இருந்ததை நம்மளால் சொல்ல முடிஞ்சுது. ஸோ அந்த அஞ்சாம் தேதின்றது அவங்க வாழ்க்கையில் சர்டிஃபிகேட்டாகவே வந்திருக்கு அது. ஸோ இது போல் வந்து ஜோதிடத்தில் வந்து தெரியும். தெரிஞ்சாலும் சார் ஒரு கண்டம் இருக்குன்னு தான் ஜோதிடத்தில் சொல்ல முடியும். நீங்கள் செத்துருவீங்கன்னு சொல்ல முடியுமா?
அது யாராலையும்
இப்போ நம்ம சொல்லலாம், நான் எல்லாம் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் இதுவாக இருக்குது, உங்கள் ஜாயிண்ட்டாக எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, உயில் எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு தான் இன்ட்டு கொடுக்க முடியும்.
ம்.
ஆனால் அது கேட்குறச்சும் அவங்களுக்கு மன வருத்தம் வரும்ல.
இல்லை, அது மரபே இருக்கா சார் ஜோதிடத்துல இது வெளிப்படையா சொல்லக்கூடாதுன்றது ஏதாவது?
கண்டிப்பாக சொல்லக்கூடாது. நம்ம கடவுள் கிடையாது, ஜோதிட மனிதன் தானே. ஜோதிடனுக்கு இப்போ இவ்வளோ பெரிய ஆத்மா ராஜேஷ் ஐயா மனிதனாக பிறந்திருக்காரு. இப்போ அவர் கல்லறையில் தான் போய் துயில் தொங்க துயில் கொள்ள போகிறார். அப்போ நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் அதுதானே உண்மை. ஜோதிடத்தில் கண்டம், கெட்ட நேரம், திருக்கடையூர் போயிட்டு வாங்க, இல்லைன்னா ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணுங்க. இந்த ஆயுஷ் ஹோமம் பண்ணுங்கன்றதுல எதுக்கு அது? அது ஆயுஷ் ஹோமன்றது எதுக்கு வருது? கணபதி ஹோமம் வேறு, சுதர்சன ஹோமம் வேறு, மிருத்யுஞ்ச ஹோமம் வேறு, அதே போல் லக்ஷ்மி ஹோமம் என்ற நவகிரக ஹோமம் வேறு. ஒரு மனிதனுக்கு ஆயுஷ் ஹோமம் என்று எதுக்கு சொல்கிறோம்? அவன் ஆயுளில் ஏதோ ஒரு பாதிப்பு வர்றதுனால தானே நம்ம முன்னோர்கள் ஹோமத்தில் இவ்வளோ பிரித்து கொடுத்தாங்க.
ஆனா அது பண்றதுனால அந்த கண்டத்திலிருந்து மீண்டு வந்துட முடியுமா?
அப்படி இல்லையா? நம்பிக்கை, நம்பிக்கை. சிலருக்கு அதை செய்ய வைக்க முடியும், சிலருக்கு அந்த ஹோமமே குறித்த டேட்டில் கூட அவங்களால போக முடியும். திருக்கடையூரில் ஹோமம் பண்ணிட்டு வந்தவங்க நிறைய பேர் இறந்துருக்குறாங்க.
ஸோ அதனால் வந்து இதுதான் சொல்யூஷன் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்துருக்கிற ஒரு விதி விலக்கு. ஒரு ஹாஸ்பிட்டலில் போகிறீங்க, சீரியஸ்ன்னு போகிறீங்க, அவங்க எல்லா விதமான முயற்சி எடுக்கிறாங்க, எல்லாம் டாக்டர் மருந்தெல்லாம் கொடுத்துட்டாங்க, தப்பிப்பாங்கன்னு டாக்டர் கேரண்டி கொடுப்பாரா?
முடியாது.
அது போல தான் ஓமங்கள் என்பது நம்ம மனிதனுக்கு ஒரு விதமான மருத்துவம். இந்த மருத்துவ சம்டைம்ஸ் கிளிக் ஆகலாம், சம்டைம்ஸ் சாரி கடவுளை வேண்டிக்கங்கன்னு அவங்க போகலாம். அல்டிமேட் எதுனா கடவுள் சக்தி தான். நம்ம எவ்வளோ நாட்கள் இந்த பூமியில் இருக்கணுன்றது விதி இருக்குது. அந்த விதியை மீற முடியாது. அந்த விதியில் ஜோதிடர்கள் வந்து கடவுள்னு சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். ஸோ ஜோதிடர்கள் வந்து இந்த கணக்கு கொடுக்கலாம். அந்த கணக்கை வந்து அவர் தப்பிக்கிறது தப்பிக்காதுன்றது அவர் தாய் வயிற்றுல கருவில் வாங்கின்னு வந்து வரமாட்டான்.
இப்போ உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு சார்? ஒருத்தர் வாழும் காலத்திலேயே ஒரு கல்லறை எழுப்புறதோ, இல்ல ஒரு உருவ சிலை எழுப்புறதோ, இதெல்லாம் அது ஏற்புடையது எப்படி பார்க்குறீங்க?
அப்படியெல்லாம் இல்லைங்க. இது இது இதுதான் இதுதான் விதி என்று அவங்க நம்புகிறாங்க.
அவங்கவங்க விருப்பம் தான். ஆனா ம்.
அல்டிமேட் என்ன? அல்டிமேட் என்ன? உணவு சாப்பிட்டு அது கழிவாக போகவில்லை என்றால் நமக்கு ஏதோ பிரச்சனை. அதுதான் உண்மை.
ஆமா.
நம்ம உடலில் கழிவு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது கழிவே வந்து அவங்களுக்கு ஒரு ஓசிடியில் அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்னு ஒரு நோய் இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த கழிவு கூட ஒரு மாதிரி அருவருப்பை கொடுக்கும். ஆனால் கழிவு என்பது மனிதன் பாடியில் சுரக்கலைன்னா மனிதனுடைய காலம் கிடையாதுன்றது இருக்குது, மருத்துவத்தில் இருக்குது. ஸோ எந்த விதமும் ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும். ஸோ இதை கல்லறையில் அவர் வந்து தீர்க்கமாக தன்னை வந்து எதிர்கொண்டது தான். என்னுடைய காஸ்மோபாலிட்டனில் ஒரு நண்பர் இருந்தார். அவர் இந்த காலத்தில் இந்த நேரத்தில் சொல்லணும், பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கிறச்ச ஒரு ஆச்சரியம் எங்களுக்கு. எனக்கும் அவருக்குமே டஃப்பாக இருக்கும். ஏன்னா நான் வந்து வேறு குரூப்பில் இருந்தேன். அங்கே ஒரு பிரிவு இருக்கும் இல்லையா, அதில் அவர் ஒரு த இதுவாக இருந்தால் அவர் பிரசிடெண்ட்டாகவே இருந்தார். அருணகிரின்னு பேர் அவருக்கு. ஆனால் அவருக்கு வந்து கேன்சர் வந்தது. கேன்சர் வரச்ச கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருந்தார். நாங்கள் நண்பர்கள், ஆனால் வந்து இதில் தான் பிரிவு எங்களுக்கு. அந்த அந்த காஸ்மோ கிளப்புக்குள்ளே இருக்கிற மெம்பர்ஸ்.
ம். ஓ.
ஒரு நாள் அவர் இதுக்கு போனேன் நான், அவர் பிரசிடெண்ட் ஆஃபீஸில். என்னென்ன உடம்பு எப்படி இருக்குது பார்த்துங்க. இல்லை செல்வி, தாமு தாமு தான் கூப்பிடுவார். ரொம்ப டஃப்பாக இருக்குது, எனக்கு தெரியல எவ்வளோ நாளுன்னு, ஆனால் தெரிஞ்சிச்சு கஷ்டம்னு. ஸோ என் பையனுக்கெல்லாம் நான் ட்ரைனிங் கொடுத்துட்டேன்.
ம்.
நம்ம ஃபேஸ் பண்ணோம்ல, இது இதுதான் அல்டிமேட்டாக வந்துருச்சு, எல்லாத்துலேயும் பார்த்துட்டேன். அந்த மரணத்தை எதிர்கொள்ளக்கூடிய துணிவை பார்த்தோன்னே எனக்கு அந்த அந்த மனிதன் மேலே வந்து, அதாவது ஒருத்தர் வந்து நமக்கும் இதுவும் இல்லைனாலும் அந்த ஒரு மகி மதிப்பு என்பது வேற. அதாவது அது போல் நிறைய பேர்கள் வந்து மரணத்தை எதிர்கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் ரியாலிட்டின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அந்த துணிவு வந்து எல்லாருக்கும் இருக்குமான்னு, செல்விக்கு இருக்குமான்னு தெரியாது. ஆனால் அதெல்லாம் கடவுள் பேர் பெற்றவர்கள், கடவுளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றவங்களுக்கு தான் இந்த மரணத்தை, அதாவது போர் வீரர்களாக இருக்காங்க, இராணுவத்தில் இருக்கிறாங்க, காவல்துறையில் இருக்கிறாங்க, அதாவது இராணுவத்துறையில் இருக்கிறவங்க ஃபயர் சர்வீஸில் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த வேலையை எடுக்கிறச்சே அவங்களுக்கு தெரியும் எது வேணுமா நடக்கலாம். நம்மெல்லாம் வந்து ஒயிட் காலர் ஜாப் பார்த்துட்டுருக்கோம். ஸோ அதே போல் வந்து கடுமையான தொழிலாளிகள்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த மரணத்தை டெய்லி டெய்லி பார்த்துட்டு தானே வராங்க. ஸோ இந்த துணிவு என்பது கடவுள் கொடுக்கப்பட்ட ஒரு துணிவு. அந்த மாதிரி துணிவு மிக்கவர் தான் ராஜேஷ் ஐயா. ஏன்னா அவர் ப்ராக்டிக்கல் பேசுவார்.
அது சரிதான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்? ஒரு விருப்பம் இருக்கு அப்படின்னா ஆ சரி.
அதுதான் பரமசரி, அதுதான் சரி. தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி இதுதான் நடக்கப் போகிறது, இதற்கு நீங்கள் தயாராக கொள்ளுங்கள். இந்த அழுகை ஓலம் எதுவாக இருக்கட்டும், நிறைய பேர் பேசியிருப்போம். இந்த அந்த காலத்துலையாவது ரெண்டு நாள் பட்டினி கிடப்பாங்க டெத்தில். இந்த காலத்தில் அதெல்லாம் முடியாது. எல்லாருக்கும் சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லா நோயும் இருக்குது. எல்லாம் எல்லாமே கடப்பட உணவு. ரெண்டு மணி நேரத்தில் ஒரு காஃபி குடிக்கலைன்னா மயக்கம் வருது. ஸோ இதுவும் கடந்து போகும் போல் மரணம் என்பது உலகத்தில் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட விஷயம். என்ன டிலே பண்ணலாம். வரக்கூடிய விஞ்ஞானத்தில் கூட வரக்கூடிய மருத்துவத்தில் மனிதனுக்கு வந்து இப்போ எழுபது வயது இருக்குன்னா அதை தொண்ணூறு வயதாக இளமையாக மாற்ற முடியும். இப்போ நூறு வயது கூட இப்போ ட்ரம்ப் இருக்கிறாரு, இவங்க இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் ஏன் இருக்கிறாங்கன்னா மருத்துவத்தினுடைய உதவி, லேட்டஸ்ட் மருத்துவத்தினுடைய டெக்னாலஜி. இனி வந்து அந்த மருத்துவ டெக்னாலஜி வளர வளர மனிதனுடைய ஆயுள்கள் வந்து கம்மிப்படுத்தப்படும். ஆனால் இந்த ஸ்பீடு மிஷினில் தான் அதிகமாக உயிர் போகும். ஏன்னா இனி வந்து மரண மரணத்துக்கு உண்டான நோய்களுக்கு உண்டான மருத்துவம் எல்லாமே வந்து நம்ம சொல்லிக்கினே இருக்கிறது தான் உங்களுக்கு. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அது பெரிய கண்டுபிடிப்புகள் இருக்கும். ஸ்பீடு மிஷின் வந்து அதுக்கு பதிலாக பெரிய அளவுக்கு உயிர்களை வந்து இந்த ஸ்பீடு மிஷின் தான். ஒரேடியாக ஆயிரம் கிலோமீட்டர் போகிறது, ரெண்டாயிரம் கிலோமீட்டர்லாம் ஒன்றுமே கிடைக்காது இல்லையா பாடி. அந்த போல் மிஷின் தான். ஏன்னா வானத்தில் போகிறது பார்த்தோம், இப்போ நீங்கள் வந்து இனிமேல் லூப்பில் பார்க்க போகிறீங்க. ஸோ மரணம் என்பது எல்லோருக்கும் உண்டு, தள்ளி போடலாம், அவ்வளோதான்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். நீங்க அவருடைய மாணவராகவே இவ்வளவு ஆண்டு காலம் பயணப்பட்டு இன்னைக்கும் அங்க நின்னு இந்த இடத்துக்கு வந்திருக்கும் போது சார், உங்களுடைய மனசு விட்டு கடைசியா அவர் பேசினது, அவருக்கான ஒரு பெரிய கனவு, பெரிய ஆசை அப்படின்றது என்னவா புரிஞ்சுக்கிட்டீங்க?
அவருடைய இது வந்து எப்பவுமே ஒரே ஒரு கனவு தான்.
நிறைய பேர்களுக்கு எளிமையாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவார். நிறைய பேருக்கு பணம் பிரச்சனை செல்வி, பணம் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, கஷ்டப்பட்டே சம்பாதிக்க வேணான்றதுல தான் அவருடைய ஆராய்ச்சி. அதை முன்னின்று தான் அவர் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சார். ஆனால் அதை பற்றி ஏதாவது அவர் செக்ரட்டரி கிட்ட சொல்லியிருப்பாரான்னு தெரில. அது புத்தகமாக இல்லைன்னா இனிமேல் தான் போய் பேசணும். ஏன்னா அவர் மற்ற எல்லாருமே பணக்காரர்கள் ஆகணும்னு நினச்சார். அவர் தானும் பணக்காரனாக இருக்கணும், மற்றவர்களும் இருக்கணும்னு நினச்சார். அது
ஒவ்வொரு தனி மனிதனும் பொருளாதாரத்தை நிறைவு செஞ்சுக்கணும்.
பொருளாதாரத்தில் பெருமையாக இருக்கணும்னு நினச்சார்.
ஆ.
அதுதான் அது பெரிய கனவுங்க.
அது பெரிய கனவு இல்லையா சார்?
அது அது வந்து ஒரு அவருடைய வீட்டில் போன வாரம் நான் பிளாக் காஃபி தான் சாப்பிடுவேன். பிளாக் காஃபி கொடுக்க சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார், பேசுறச்சு, பால் சேர்த்துக்க மாட்டியா செல்வின்னாரு. இல்லைங்க, நான் அவாய்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. நல்ல கனவு இது.
ம்.
இதே இது கனவுன்னா சாரி, இது ரொம்ப நல்ல பழக்கம். இதே போல தான் இதனுடைய விஷயம் நிறைய இருக்குது இதில் சூட்சமும்.
ம். ம்.
எப்படி வந்து உடலுக்கு இது நல்லதோ அது போல் பணத்தை ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்குன்றத நான் அடுத்தது அதை தான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண போகிறேன்.
ம்.
அதை பற்றி தான் நிறைய பேரோட பேச போகிறேன்னு நிறைய பேரை வச்சிருந்தார். ஸோ அவருடைய சப்ஜெக்டே அடுத்தது அதுக்கு தான் போகிறதா இருந்தார்.
அடடா! அது அவர் செஞ்சிருந்தா நிறைய பேருக்கு இன்னும் பயனுள்ளதா.
ஆ நிறைய பேர்,
அது எல்லாருக்குமே இழப்பு இல்லையா?
ஆ பெரிய அளவு. ஆனால் அதனுடைய ஏதோ அவர் பேசி வச்சிருக்கேன்னு தான் சொன்னார். அவங்களுடைய குடும்பத்தினருக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம் சார். விரைவில் அது சம்பந்தமான ச தகவல்களும் வரும்.
ஆமாம், என்னோட குருநாதர், ஆசிரியர், உலகத்திற்கு ஒரு அனைத்து விஷயங்களும் கற்றுக் கொடுத்த ஒரு நல்ல ஆசிரியர் ராஜேஷ் ஐயா மறைவுக்கு Galatta சேனல் மூலியமாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.